கூற்றுப்படி சில ராசிகள் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிரியமானதாக கருதப்படுகிறது. இந்த ராசிக்காரர்களின் கருவூலம் ஒருபோதும் காலியாக இருக்காது, நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். மேலும் இவர்களுக்கு பண பற்றாக்குறை என்பது வாழ்வில் இருக்காது எனவும் கூறப்படுகிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் என இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். மீனம். இந்த ராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகளாகவும் உழைப்பாளிகளாகவும் கருதப்படுகிறார்கள். அத்தகையவர்கள் தங்கள் கடின உழைப்பால் லட்சுமி தேவியை மகிழ்விப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மூதாதையர் சொத்தில் நன்மைகள் கிடைக்கும். மேலும் அவர்களின் நிதிநிலை வலுவாக உள்ளது. துலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு லட்சுமி தேவியின் சிறப்பு ஆசிகள் உண்டு. அவர்கள் ஒருபோதும் நிதி நெருக்கடியை சந்திப்பதில்லை. அத்தகைய மக்கள் எப்போதும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அனுபவிக்கிறார்கள். ரிஷபம். இந்த ராசியின் அதிபதி சுக்கிரன் என்று கருதப்படுகிறார். இது சொத்து மற்றும் செல்வத்தின் அடையாளமாகும். அப்படிப்பட்டவர்களுக்கு வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். அன்னை லட்சுமி அவர்கள் மீது அருள் பொழிகிறார். சிம்மம். இந்த ராசிக்காரர்கள் வலுவான விருப்பமும் கூர்மையான எண்ணமும் கொண்டவர்கள். அவர்கள் நட்பு மற்றும் இயற்கையில் உதவிகரமானவர்கள். தங்கள் கடின உழைப்பால் அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறுகிறார்கள். அன்னை லட்சுமி அவர்கள் மீது அருள் பொழிகிறார். விருச்சிகம். இந்த ராசியின் அதிபதி செவ்வாய் கிரகமாக கருதப்படுகிறார். இந்த ராசிக்காரர்கள் சமயச் செயல்களில் நம்பிக்கை கொண்டவர்கள் மற்றும் நேர்மையான இயல்புடையவர்கள். அன்னை லட்சுமியின் அருளால் செல்வத்திற்கு பஞ்சமில்லை.